நமது டிடி தமிழில் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை திருநாள் சிறப்பு நிகழ்ச்சி. காலை ஒன்பது ஐந்துக்கு சிறப்பு pattimandram. மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? தன்னை உயர்த்தி கொள்வதிலா, பிறருக்கு உதவுவதிலா? நடுவர் முனைவர் இதயகீதம் ராமானுஜம்.
தமிழகம் இன்றைக்கு உலக அரங்கிற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. காரணம், உலகுக்கே அன்னை மொழியாக இருக்கிற TAMIL சித்திரையாய் வருகிறது, TAMIL புத்தாண்டாய் மலர்கிறது.
அரசன் உயர்வான் அப்படின்னா எங்கே உழைப்பு மிகுதியாக இருக்கிறதோ அங்கே மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் தன்னை உயர்த்தி கொள்வார்கள், பிம்பத்தில் ஆகட்டும் தங்களுடைய செல்வ நிலையிலாகட்டும்.
உலக பொதுமறையை தந்த திருவள்ளுவரிடம் இந்த உலகத்திலேயே எது பெரியது என்று கேட்டால் பிறருக்கு நாம் செய்யக்கூடிய உதவிதான் பெரியது என்று கூறுகின்றார்.
பிறரை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அர்ப்பணிப்போடு வாழ்ந்த அந்த ஆசிரியர் வரலாற்றின் ஏடுகளில் பேசப்படுகிறார் என்று சொன்னால் அவர் தன்னை உயர்த்தி கொண்டதால் அல்ல, பிறரை உயர்த்தியதால்.
என் அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே இந்த மண்ணில் இருக்கிற ஒரு விதியை ஒருவர் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளாமல், தன்னுடைய உள்ளத்தை தகுதிப்படுத்திக் கொள்ள முடியாமல் எப்படி ஒருவரால் மாற்ற முடியும்? அந்த உயர்வைத்தான் நாங்கள் இங்கே பேசுகிறோம்.
பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை திருநாள் சிறப்பு நிகழ்ச்சி.